ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம எல்லாரும் மறுபடியும் கற்காலத்துக்கே வந்து போறோம்னு நினைக்கிறேன். நான் மெயினாக ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய லீடிங் சிம் கார்டு கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே அவங்களுடைய அந்த ரீசார்ஜ் டேரிஃப் பிளான்ஸை பயங்கரமாக வந்துட்டு ரேட்லாம் ஏற்றி விட்ருக்குறானுங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 12லேருந்து 25% வரைக்கும் அவங்களுடைய அந்த ரேட்ஸை வந்து ஏற்றி விட்ருக்குறாங்க. அண்ட் அந்த ஏற்றப்பட்ட அந்த ரேட்ஸ்லாம் வந்து இன்னிலிருந்து ஜூலை 4லேருந்து ஃபங்க்ஷனுக்கு, அதாவது நடைமுறைக்கு வரப்போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃப்ளாஷ்பேக் தான் ஞாபகம் வருது. ஞாபகம் இருக்குங்களா? அந்த ஸ்க்ராட்ச் கார்டு மாதிரிலாம் ஒன்று இருக்கும். அதை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் 20 ரூபாய்க்கும் வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டுருப்போம். அது போக அந்த என்ன பார்த்து ரேட் கட்டுரு அதெல்லாம் இருக்கப்பா, அதெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. அது போக வந்து மெசேஜ் அனுப்புறதுக்கு ஒரு தனியாக ஒரு பேக், அதாவது நார்மல் மெசேஜ் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் போக மிஸ்டு கால் கலாச்சாரமே இப்போலாம் வந்துட்டு மறந்து போச்சு, ஒளிஞ்சும் போச்சு. இதெல்லாம் இப்போ வந்து திருப்பியும் என் கண்முன்னாடி அப்படியே வந்துட்டு லைட்டாக அப்படியே வந்துட்டு போகுது. என்னடா வெறும் வந்துட்டு ஒரு 25% ஏற்றுனதுக்கு வந்து இவ்வளோ பில்டப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகிற போக்கு பார்த்தா அப்படி தான் வந்து போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆஃப்டர் ஆல் ஃபைனலி இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஏற்றிருக்கிறாங்க, ப்ளஸ் வந்து இந்த சிம் நெட்ஒர்க், சிம் மொபைல் நெட்ஒர்க்ஸ்லாம் வந்து கொஞ்சம் எப்படி வந்துட்டு ஃபங்க்ஷனிங்லாம் ஆகுது, அப்புறம் எவ்வளோ பேர்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பற்றி சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் கடைசியாக இதெல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு டெம்பரவரி ஒரு விடிவெள்ளி ஒருத்தர் இருக்கா, அப்படி அவர் கொஞ்ச நாள் வரைக்கும் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அது யாருன்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ஓவராலாக இந்த சிம்மு, இந்த ரேட் ஏற்றுனது, அதை பற்றின வீடியோ தான் அது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? இந்த வீடியோ திரும்பியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம விஜயகாந்த் சார் அவரோட ஸ்பீச் மாதிரி தான் இருக்கும். நிறையா புள்ளி விவரங்கள் அதெல்லாம் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் திருப்பியும் அடிக்கடி கீழே பார்ப்பேன். ஸோ யாரும் கோச்சுக்க வேணாம். ஓகே, எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆவரேஜாக அப்ராக்சிமேட்டாக கிட்டத்தட்ட 112 கோடி யூசர்ஸ் வந்துட்டு சிம் கார்டு யூசர்ஸ்ன்ற பேரில் வந்துட்டு இயங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த 112 கோடியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்படி பிரிக்கப்படலாம்னா, ஒன்று இப்போ ஒருத்தரே வந்துட்டு ஒரு சிம் கார்டு 2 சிம் கார்டு வச்சிருப்பாங்க. சில பேர்லாம் 3 நாளாக வச்சிருப்பாங்க. நிறைய ஃபோன்லாம் சுற்றுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா சிம் கார்டு யூசர்ஸ்ன்றவங்க வந்து கிட்டத்தட்ட 112 கோடி பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஸ்மார்ட் ஃபோன் அப்புறம் வந்துட்டு அந்த பட்டன் டைப் ஃபோன்லாம் சொல்லலாம் இல்லைங்களா, எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட 80% பீப்புள் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ பாட்டிலேருந்து அங்கிள்லேருந்து தாத்தாலேருந்து எல்லாருமே வந்து அந்த பட்டன்லாம் தூக்கி போட்டு ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்தாச்சு. YouTube, Insta, WhatsApp, Snap, Twitter எல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து இப்போது சரி ஓரமாக இருக்கேன். இப்போது ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக தான். அதாவது ஒரு நாளைக்கு 2 GB plus வந்துட்டு அன்லிமிட்டெட் கால்ஸு, ஒரு நாளைக்கு 1.5 GB plus unlimited calls, ஒரு மாதத்துக்கு ஒரு பிளானு, 3 மாதத்துக்கு ஒரு பிளானு. சில பேர் ஒரு 100ல் ஒருத்தர் வந்துட்டு வருஷத்துக்கு பிளான்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஓகே, இப்படிலாம் பிளான் போட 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 நம்ம வந்து இப்போ மெயின் மேட்ருக்கு வருவோம். இந்தியாவில் மெயினாக பார்த்தீங்கன்னா 3 மும்மூர்த்திகள், இவங்க 3 பேர் தான் வந்து இப்போதைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு லீடிங் அந்த நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸாக இருக்கிறாங்க. அது யாருன்றது உங்களுக்கே தெரியும். இதை நம்ம அப்புறமா வருவோம் ஒரு சின்ன ஒரு கேப்புக்கு அப்புறம். ஸோ இனிஷியலாக, அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நிறையா சிம் கார்டு கம்பெனிஸ் வந்து இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்செல் இருந்தாங்க, டொக்கோமோ இருந்தாங்க, யூனினார்னு ஒன்று இருந்துச்சு. அப்புறம் வந்து வேற என்ன இது எழுதி வச்சிருந்தேனே, MTS ஒன்று இருந்துச்சு. அந்த மாதிரி நிறையா அங்கங்கே இருந்துச்சு இல்லைங்களா. அது போக வந்து சின்ன சின்ன லோக்கல் கம்பெனிஸ் தான் இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே அந்த 2015 16க்கு அப்புறம் குறைஞ்சு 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 வந்து, முக்கியமாக அந்த jio, நம்ம அம்பானி சார் அவர் வந்ததுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட அப்படியே அடித்து ஓட விட்டாருன்னு தான் சொல்லணும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக அந்த பூம்லாம் நடந்ததுக்கப்புறம் ஃபைனலாக இன்னைக்கு மார்க்கெட்டில் 3 முக்கியமான கம்பெனிஸ் இருக்குது. அதில் வந்துட்டு ஜோடி சேர்ந்து வோடஃபோனும் ஐடியாவும் வந்துட்டு ராசி ஆகிட்டாங்க. ஸோ ஓகே, ஃபைனலி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த 3 முக்கியமான கம்பெனிஸ் எது? jio, airtel, அதுக்கப்புறம் vi, அது வோடஃபோன் ஐடியா. இது போக நாலாவதாக விடியோ இல்லையா அப்புறம் அவரை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு நெட்வொர்க்குமே எவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ்ன்னு சொல்ல முடியாது, யூசர் பேஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் பிளேஸில் இருக்கிறது நம்மளுடைய jio சார் தான். கிட்டத்தட்ட 40% மக்கள் jio யூசர்ஸாக வந்துட்டு இருந்துருக்கிறாங்க. இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டார்டிங்கில் அவர் விட்டது தான். ஃப்ரீ சிம்மு, ஃப்ரீ நெட்டு, எல்லாரும் வாங்கி வந்து நீங்கள் வந்து jio சிம் வாங்கி மொபைலில் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஆரம்பித்த அந்த யுக்தி பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே இப்போ வரைக்குமே அவங்கள மார்க்கெட்டில் லீடிங் நம்பராக வந்து வச்சிருக்கேன். ஏன்னா அப்படி யூஸ் ஆயிடுச்சு. அப்படியே jio இருக்குது, ஒரு நம்பர் இருக்குது, கொடுத்துட்டோம், எவன் தூக்கி போடுவான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 40% பேர் jio யூஸாக இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து airtel. airtel கிட்டத்தட்ட வந்துட்டு 33.12% பேர் வந்துட்டு airtel யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து மூணாவதா எங்க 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 ஆளுங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ வாங்க, வோடஃபோன் யூசர்ஸு. ஸோ 18.77% ரொம்ப கம்மி தான் பண்ணாங்களா. ஸோ இந்த ஒரு சதவீதம் வந்துட்டு vi யூசர்ஸாக இருக்கிறாங்க. அது போக மீதி வந்துட்டு அந்த விடிவெள்ளி அவங்களோட யூசர்ஸாக வந்துட்டு இருக்கோம். சூப்பர், இப்படி இருக்குங்களா? ரைட்டு. இப்போது இப்படி இருக்கிற பட்சத்தில் முதல்ல எதுக்காக வந்துட்டு இவங்க வந்து ரேட்டை வந்து ஏற்றணும், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற்றுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 2019 காலகட்டத்திலே வந்துட்டு எண்டில் 2019 எண்ட்லேயே வந்துட்டு ஒரு தடவை ரேட்லாம் வந்து ஏற்றி விட்டாங்க. அப்பயுமே கிட்டத்தட்ட வந்துட்டு 20லிருந்து 30% வந்து ரேட்லாம் வந்து பயங்கரமாக ஏறிச்சு. ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ரீ அதெல்லாம் வந்துட்டு முடிஞ்சு அப்போ தான் இப்போ ரேட்டுக்கு வரோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஏற்றி விட்டாங்க அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் 2021 காலகட்டத்தில் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் 2024 வந்து ஏற்றுறாங்க.
இதுக்கு மெயினாக வந்துட்டு ஒரு 3 பாயிண்ட் வந்துட்டு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. அந்த கம்பெனி சார்பாகவும் அவங்க சொல்கிறதும் அதுதான். நாங்கள் வந்து ரேட்லாம் ஏற்றி ரொம்ப நாள் ஆச்சுங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ரேட்லாம் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. ஏன்னா நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நிறைய ரேட் ஏறும். இப்போ 210 தான் இருக்குன்னா வந்து நான் 2 மாதம் கழிச்சு திருப்பியும் அதே பிளான் ரீசார்ஜ் பண்ணும்போது 210 வந்து 15 மாறி இருக்கும். என்னது இது, ஏதோ ஏறி இருக்கோ, சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ரீசார்ஜ் பண்ணுவேன். அப்புறமா தான் பார்த்தா தெரியும், ஓ இவங்க வந்துட்டு தெரியாமல் நமக்கு தெரியாம லைட்டாக ஏற்றிட்டே இருக்காங்கன்றது ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இப்போ தெரிஞ்சபடி எல்லாருக்கும் சொன்னபடி எல்லாரும் பேசி வச்சு ஒரு ரேட் வந்து ஏற்றி போடுறானுங்க. ஃபைன், ஓகே, ஏதோ ஒரு பக்கம் இருக்க. ஏன் வந்து ரேட் ஏற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 பாயிண்ட் சொல்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து எல்லா நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸும் தங்களுடைய நெட்வொர்க்கை வந்து 5Gயாக மாற்றுறதுக்கு அந்த பிளான்ஸ் அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு அப்படியே போயிட்டே தான் இருக்குது. ஸோ அது வந்து முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. சரி, 5Gயாக மாற்றுறதுக்கும் நமக்கிட்ட ஏன்டா காசு பிடுங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே நம்மக்கிட்ட காசு பிடுங்கி அதில் வர விஷயத்தை தான் வந்துட்டு இந்த 5G கட்ட பணிகள்லாம் வந்து பண்ணுறாங்க. யாருமே அவங்க சொந்த காசை போட்டு பெருசாக வந்து பண்ணுறது இல்லைன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு 5Gயை வந்துட்டு மேம்படுத்துறதுக்காக. ரெண்டாவது 4Gயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு ப்ராப்பராக எல்லா இடத்துலையும் கிடைக்குதான்னா வந்துட்டு லிட்டரலாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு வந்துட்டு என் வாழ்க்கையில் நான் வந்து 4G வந்து என்னோட நெட்வொர்க், அதாவது என் மொபைல் டேட்டா யூஸ் பண்ணி எனக்கு வந்து கிடைச்சதே கிடையாது. ஸோ நான் இன்னும் வந்து 3G 2G உலகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் 4G இன்னும் பயங்கரமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு அதை மேம்படுத்த ஒரு திட்டமாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ பேசிக்காக 5G 4Gன்றது தான் ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு ரொம்ப வந்துட்டு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இது என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ARPU அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆர்பு, என்னடா ஆர்பு அப்படின்னா ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர். இது வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக பார்க்கப்படுது அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா ஆர்பு என்ன சொல்லுது, ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினேஷன்லேயே இருக்குது, is called ARPU அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஸோ பேசிக்காக ஒவ்வொரு நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸ்க்கும், ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து வோடஃபோன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் வோடஃபோனுக்கு ஒரு யூசர் இல்லைங்களா? ஸோ என் மூலமாக வோடஃபோன் வந்துட்டு எவ்வளோ வந்து கல்லா கட்டுறா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குல்ல, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அதுதான் ஆவரேஜ் ரெவன்யூ பெர் யூசர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு ஒவ்வொரு யூசர்ட்டிருந்தும் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா airtel தான் நம்பர் 1 இருக்குது. airtel பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு யூசர், இப்போ நீங்கள் வந்து airtel யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து ஏர்டெலுக்கு வந்து கிட்டத்தட்ட 210 ரூபா வந்துட்டு ஒரு வருமானமாக வந்துட்டு ஏர்டெலுக்கு கிடைக்குது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா jio இருக்குது. jio இப்போ நீங்கள் jio யூசர் அப்படின்னா வந்துட்டு உங்கள் மூலமாக ஜியோவுக்கு வந்து கிட்டத்தட்ட 181 ரூபா கிடைக்குது. எங்கே நம்ம இனம் வோடஃபோன் யாராவது இருந்தீங்கன்னா வந்துட்டு நம்ம மூலமாக வோடஃபோனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 146 ரூபா. பாவம் இருக்கிறதுலே அவர் தான் வந்துட்டு லேபிளில் வந்து டேபிளில் கீழே இருக்கிறா, அப்படி சீக்கிரம் முன்னேறி வாப்பா. ரைட், ஓகே, இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் ஏர்டெலோடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 210 கிட்ட இருக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 300 கொண்டு வரணுன்றதான் வந்து ஏர்டெலுடைய டார்கெட்டு.
300 கொண்டு வரது வந்துட்டு நல்ல விஷயம். சூப்பர், airtel company வளருது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவன் வளர வளர இந்த பக்கம் வந்து ரேட்டும் உயர்ந்துட்டு தான் வரும். ஸோ இப்போ 210 இருக்கிறது சீக்கிரமே 300 வரப்போகுது அப்படின்னா டெஃபினட்டாக இதுக்கப்புறமும் இன்னும் ரேட்ஸ்லாம் வந்துட்டு எகிற தான் போகுது. இப்போ ஏர்டெலுக்கு அந்த 300 தான் இலக்கு அப்படின்னா, கீழே இருக்கிற நம்ம ஜியோக்கும் நம்ம வோடாஃபோனுக்கும் என்னென்னா, நம்ம வந்து ஏர்டெல்லை பீட் பண்ணணும், ஆர் அட்லீஸ்ட் வந்து ஏர்டெலுக்கு நெருங்கி வரணுன்றது தான் அவங்களோடது. ஸோ பேசிக்காக எப்படி பார்த்தாலுமே இந்த ரேட்ஸ்லாம் வந்துட்டு அடுத்து வரப்போகிற காலங்களையும் வந்து பயங்கரமாக வந்துட்டு எகிற தான் போகுது. ஸோ இதுதான் வந்துட்டு நடைமுறை பிரச்சனை சிக்கல்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஓகே. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்து எப்படி ஏறி இருக்கு, எவ்வளோ ஏறி இருக்குன்றது பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். அதெல்லாம் நீங்கள் போயிட்டு கூகுள் பேலேயே பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட ஜியோவோடைய அந்த 1 GB போடுவோம் இல்லைங்களா, ஒரு மாதத்துக்கு எல்லாமே 28 நாள் கணக்கு தான். இப்போ யாரும் 30 நாள் கணக்குலாம் தரது இல்லை இல்லையா? ஸோ அந்த 28 நாளைக்கு போடுற கணக்கு அன்லிமிட்டட் கால்ஸ் ப்ளஸ் 1 GB அது எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 209 ரூபா இருந்துச்சு. இப்போது அது 249 மாறி இருக்கு. அப்படியே ஏர்டெலுக்கு அதை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 1 GB அந்த 28 நாளைக்கு பிளான் அது ஏர்டெல்லில் முதல்ல வந்து 265 ரூபா இருந்துச்சு. அது இப்போது 299 ரூபாயா மாறி இருக்கு. அப்படியே இப்போ 1.5 GB plan 28 நாளைக்கு நம்ம ஜியோவில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 239 ரூபா இருந்தது, 299 ரூபாயா மாறிடுச்சு. இந்த பக்கம் 299 ரூபாயா இருந்தது, 349 ரூபாயா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட எல்லாமே 30லேருந்து 40 ரூபா வந்துட்டு ஏற்றி போட்டானுங்க ரேட்டை. இது ரேட் ஏற ஏற வந்துட்டு இந்த ஏறின ரேட்டும் வந்துட்டு மேலே ஏறிக்கிட்டே போகும். ஸோ நீங்கள் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, சரிடா, இப்போ முடிவாக என்னடா சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளான் பண்ணி ஒரு மாதிரி செஞ்சுட்ருக்கானுங்கன்றது நல்லாவே தெரியுது. ஸோ இதுக்கெல்லாம் உங்கள் அநியாயத்தை தட்டி கேட்க ஒருத்தர் வருவான்டா அப்படின்ற மாதிரி விடிவெள்ளி இந்த பக்கம் இருக்குது. அப்படி நம்ம பிஎஸ்என்எல், ஏன் நான் வந்து பிஎஸ்என்எல் நான் தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாவே நான் ஆக்சுவலாக இன்றைக்கி தான் போய் பார்த்தேன் பிஎஸ்என்எல் எப்படி இருக்குது அவங்க ரேட்ஸ்லான்னு பார்த்தேன். அவங்க இது வரைக்கும் பெருசாக எதுவும் சொல்லலை, ரேட் ஏற்றுறதை பற்றி அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. பட் எனிவேஸ் அவங்களோட ரேட்டு பார்க்கும்போது தான் தெரிய வருது, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பாதிக்கு பாதி வந்து பிஎஸ்என்எல் கம்மியாக தான் இருக்குது ரேட்ஸ் எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இது பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 28 நாளைக்கு வந்து 1 GB போட்டால் கிட்டத்தட்ட 249 ரூபா ரேட் ஏற்றி வச்சுருக்காங்க இப்போ ஜியோவோட ரேட் படி. ஆனால் நீங்கள் வந்து பிஎஸ்என்எல் அதே பாருங்களேன், ஒரு மாதத்துக்கு அதுவும் 2 GB, ஒரு 1.5 ஜிபிலாம் சில்லறெல்லாம் கிடையாது, முட்டா ரவுண்ட் நம்பர்ஸ் தான். ஸோ அந்த 2 GB அது வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 199 ரூபா தான், 200 ரூபான்னு வச்சுக்கோங்க. 2 GB 200 ரூபா, அதுவும் வந்து 30 நாளைக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா வேறு. ஸோ இதே மாதிரி வந்துட்டு எல்லா பிளானுமே பிஎஸ்என்எல்ல கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. ஸோ அஃப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், பிஎஸ்என்எல் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, நெட்டு அவ்வளோக்கா வர மாட்டேங்குது, டவர்லாம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் பிளான் வைஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் is பெட்டர்ன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இப்போதைக்கு யாராவது நிறையா ஒரு குடும்பஸ்தர்களுக்கே ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யாராவது இருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர்லாம் இருக்கிறான். அந்த சில பேர்லாம் எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கும் அவன் தான் ரீசார்ஜ் பண்ணுவான், அம்மாவுக்கும் அவன் தான் பண்ணுவான், மற்றபடி உறவினர்களுக்கும் அவன் தான் பண்ணுவான். அந்த மாதிரி பாவப்பட்ட யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி எல்லாரையும் பிடிச்சி உட்கார வச்சு ஒரு நாள் கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு airtel லபலப்பா மற்ற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பிடிச்சி பிஎஸ்எல்லாம் மாற்றி விட்ருங்க. ஓகே, இது வந்துட்டு சும்மா நான் காமெடிக்காக சொல்கிறேன். பட் எனிவேஸ் பார்த்தா ரேட்ஸ்லாம் வந்து அப்படி தான் தெரியுது.
ஸோ இதுதான் இந்த ஒரு இந்த ரேட்டு கீட்டு மாறின அந்த டேரிஃப் அந்த சமாச்சாரங்கள் எல்லாமே. So that's it for today. மீண்டும் பழைய காலத்துக்கே செல்வோம் என்று நினைக்கிறேன். இனிமேல் அந்த 2.5 ஜிபி அந்த கணக்கெலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ பரவாயில்ல, என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் வந்து வோடஃபோன் விட்டு போகிறதா இல்லை. ஸோ விஐ சங்கம் வாழ்க. So okay, thank you for வாட்சிங் this video. நான் புதுசாக என்னமோ சொல்கிறேன். சரி, ஓகே, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.